இந்த ஏழரை சனி என்ன சார் ஒரு பக்கம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ராசிக்காரங்களுக்கு, இப்போ ஏழரை சனியிலிருந்து விடுதலைன்றீங்க, அப்போ கொடுமைங்கிறது உண்மைதானா?
கோபமாக பேசக்கூடாது. மனைவியிடம் விட்டு கொடுக்க வேண்டும். பிள்ளைங்க கிட்ட விட்டு கொடுத்து போகணும்.
தனித்திருக்கலாம். கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இருந்தாலும் தான் தனித்து விடப்பட்டவங்கிற ஒரு மன அழுத்தம் இருக்கலாம்.
அவங்க லைஃப்ல நிறைய விஷயங்கள் சொதப்பி இருப்பாங்க. சொதப்பல்கள் அதிகமாக இருக்கும், இழப்புகள் அதிகமாக இருக்கும், ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பாங்க.
இவங்களுக்கு வரையஸ்தானம். இது வரைக்கும் ரெஸ்ட்டே இல்லாமல் அலைச்சல், மனசங்கடம், தேவையில்லாத பயம், ஏதோ நடந்துடும் என்னமோ நடந்துருங்கிற மாதிரி இருக்கிற பயம்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் ஐந்து பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
மகரம் ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களை பொறுத்தளவு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லணும்னா ஏழரை சனியிலிருந்து விடுதலை. இந்த ஏழரை சனி என்ன சார் ஒரு பக்கம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னீங்க இதுக்கு முன்னாடி ஒரு ராசிக்காரங்களுக்கு, இப்போ ஏழரை சனியிலிருந்து விடுதலைன்றீங்க, அப்போ கொடுமைங்கிறது உண்மைதானா? இல்லை. முப்பது வயதுகளுக்கு முற்பட்டவர்களுக்குத்தான் ஏழரை சனியின் தாக்கம் ஆக்கம் ரொம்ப இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த ஏழரை சனி என்று சொல்லக்கூடியது உங்களோட ராசிநாதனாக இருந்ததுனால அவர் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தார். அந்த அடிப்படையிலே உங்களுக்கு எல்லாம் உழைச்சோம், ஓடணும், கஷ்டப்பட்டோம், எல்லாரையும் போய் பார்த்தோம், எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க, ஆனால் எனக்கு தான் ஒரு காரியமும் நடக்கலை, சரி இதுவும் நல்லது தான் அப்படிங்கிற மாதிரி காலத்தை ஓட்டி கொண்டாந்து ஒப்படைச்சாச்சு. இப்போ ஏழரை சனி உங்களை விட்டு விட்டு சென்று விட்டார். இப்பொழுது நீங்கள் போடுகிற திட்டங்கள் வெற்றி பெறும், நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்த இடங்களுக்கு சென்று வாழுகின்ற வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக வெளிநாடுகளுக்கு செல்ல முற்பட்டவர்களுக்கு இது அற்புதமான வருடமாக இருக்கும். எந்த ஊருக்கு போனாலும் நீங்கள் போங்க, எந்த ஊருக்கு வேலை கிடைச்சாலும் நான் வாரேன்னு எடுத்துக்கிட்டு போங்க, அங்கே போனால் நல்லா இருப்பீங்க. இன்னும் ரொம்ப பேர் பாருங்கள், ரொம்ப நாளாக கணவன் மனைவி பிரிஞ்சிரு பிரிஞ்சிருக்கிறோம், குவைத்துக்கு வேலைக்கு போனேன், துபாய்க்கு வேலைக்கு போனேன், ரெண்டு வருஷமாக ஊருக்கு போகலை, இப்படிப்பட்டவர்கள் மகரத்தில் பிறந்தவர்களாக இருந்தால் இப்பொழுது வீடு தேடி வந்து அன்பு பண்பாக பாச பாசமாக வாழக்கூடிய அந்த வாழ் வாழ்க்கையும் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி செல்வது என்பது நோய்வாய்ப்பட்டிருக்காமல் இருக்கிறது, நோய்களிலிருந்து விடுதலை பெறுவது, கடன்களை கட்டி முடிப்பது, கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி காட்டுவது, உடலும் உள்ளமும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது, உடன்பிறப்புகளோடு ஒத்துப்போவது, வேலை பார்க்குற இடத்துல நல்ல முன்னேற்றங்கள், யாரென்று தெரியாதவர்களோடு இயந்து பணியாற்றுவது, ஒரு சாதனை சரித்திரங்கள் நடத்துவதற்காக முயற்சிக்கிறது, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு மிக பிரமாதமான ஞானம் உருவாகிறது, எங்கே போனாலும் எதையும் சாதிக்கலாம் என்று சொல்லக்கூடிய தெம்பு தைரியங்களை வரவழைத்து கொண்டு வாழ்ந்து காட்டுறது, இப்படி எல்லா கோணத்திலும் நீங்கள் சிறப்பு பெறக்கூடிய வாய்ப்பாக அமர்ந்திருக்கிறது. இது பற்றாக்குறைக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். இந்த தனஸ்தானத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் பஞ்சம், பசி, பட்டினி, கொடுமை, துக்கம், துயரம், தரித்திரங்கள் இப்படி எதுவும் உங்கள் வாசப்படி பக்கம் வந்துடாது. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நல்லா சாப்பிடுங்க, நல்லா செலவு பண்ணுங்க, தாராளமாக இருந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள், நல்லா துணிமணி போட்டுக்கோங்க, பெண்கள் பட்டுப்புடவை எடுத்து கட்டுங்க. அப்போது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்படிப்பட்ட வேலைகளை செய்வாரா என்றால் குடும்பத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் என்ன செய்கின்றீர்களோ அதற்கு தேவைப்படுகின்ற வருமானத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு அரு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். அரசாங்கத்தை நம்பி அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைந்து தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள். இந்த எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எங்கே போனாலும் அதிர்ஷ்டவசமாக யாரோ குறுக்க வந்து நமக்கு நல்லது செய்கிறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்படிப்பட்ட அனைத்தும் இரண்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பனிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அயன சயன புகழ் போக பாக்கியத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் செலவு செஞ்சால் தாங்க இந்த காலத்தில் ஏதாவது என்ஜாய் பண்ண முடியும். உதாரணத்துக்கு தண்ணியே வாங்கி தானே குடிக்கிறோம். அப்போ காசே கொடுக்காம எதை நீங்கள் இந்த உலகத்தில் வாங்க போகிறீங்க, பார்க்க போகிறீங்க? அப்போ கொஞ்சம் செலவு பண்ணுங்க. சம்பாரித்த காசில் ஒரு பத்து பைசா போகட்டும். அதனால் அடைகின்ற இன்பம் என்னவென்று மட்டும் பாருங்கள். வீட்டுக்குள்ளே சாதாரணமாக கல்யாணம் பண்ணலான்னு திட்டம் போட்டு வச்சுருப்பீங்க. இப்போ எல்லாரும் வாயில் மூக்கில் கை வச்சு விரல வச்சு பார்க்குற அளவுக்கு பெருத்த கல்யாணத்தை பண்ணி முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். இதே போல் மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். பதவிகளிலே முன்னேற்றம், பதவிகளிலே இடைமா இடமாற்றங்கள், நினைத்த இடங்களுக்கு சென்று பணியாற்றுகின்ற வாய்ப்புகள், அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள், மூத்த பணியாளர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்திருக்கக்கூடிய கருத்து பேதங்கள் ஒழியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பொதுவாகவே உங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சது மட்டுமல்ல, ராகு கேது குரு எல்லாருடைய மாற்றங்களுமே மகரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதிப்பதற்கும் சரித்திரம் செய்வதற்கும் சிறப்பான வாய்ப்புகளாக இருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள், தடுமாற்றத்தில் இருந்தவர்கள், முடியலையேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அழுது புலம்புனவங்க, கன்ஃபியூஸாக இருந்தவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பாக ஒரு வழித்தடம் என்பது கிடைக்கும். நிச்சயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விசுவாவசு வருடம் என்பது மிக அற்புதமாக மகரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. கொண்டாடி மகிழுங்கள். ஒரு எண்பது எண்பத்தைந்து சதவிகிதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அந்த பதினைந்து சதவீதத்திற்கு பக்கத்தில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உழவாரப்பணி செய்து பாருங்கள். நிச்சயமாக நன்மைகள் கூடி வருவதை பார்க்கலாம்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்கும் சார்?
ஏழரை சனி முடிஞ்சு போயிடுச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஏழரை சனி முடிஞ்சது. ஆனால் குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தில் அந்த ராகு வந்து நிற்கிறது அவ்வளோ நல்லது இல்லையா? கோபமாக பேசக்கூடாது. மனைவியிடம் விட்டு கொடுக்க வேண்டும். பிள்ளைங்க கிட்ட விட்டு கொடுத்து போகணும். கோபப்படக்கூடாது. அரவணைச்சு போகணும். குடும்பத்தை நீங்கள் அரவணைச்சு போனீங்கன்னா அற்புதமான வாழ்க்கை. இதில் புதிய தொழில் ஆரம்பிக்கலாம்னா கொஞ்சம் இருங்க, ஒரு வருஷம் இருங்க. ஏன் தெரியுங்களா? மழை விட்டது துவானம் இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு குரு பார்வையும் இல்லை. கொஞ்சம் கவனமாக போங்க. உடல் ஆரோக்கியம் ஏற்கனவே உங்களுக்கு கடந்த ஏழு வருஷமாக வயிறு, நரம்பு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள், அல்சரு இதெல்லாம் பாடாப்படுத்திட்டீங்க. இப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியம் தேரும், மனோதைரியம் வரும். சார் இனிமேல் நான் பழச்சிக்குவேன் சார். கடன்லாம் கட்டுக்குள்ள அடங்கிடும், கடன்லாம் தீர்த்துருவீங்க. ஆனால் கடகடன்னு போயிட்டு வேலையை ஆரம்பிச்சிடாதீங்க. உருவங்கள் மாறுது, அந்த ரிங் மாறுது, நட்பு வட்டம் மாறுது, உறவுகள் மாறுது. ஆகவே புதிய முகங்கள் உங்களுக்கு உதவுவார்கள். அந்த புதிய வட்டம் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது ஒரு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best.
மகர ராசிக்காரர்கள் ஏற்கனவே திருவோணம் அவிட்டம் அதில் தான் வரும். மகர ராசிங்கிறது ஒரு ஒரு அது ஒரு தனித்தத்துவம் பெற்ற ராசி. ஏழரை சனி இன்னும் முடியலை, முடிகிற தருவாயில் இருக்குது. ஆனால் மகர ராசிக்காரர்களுக்கு நீ வரக்கூடிய காலங்கள் ஒரு நல்ல காலங்களை கொடுக்கும். ஏன்னா மகர ராசிக்காரர்கள் தனித்தே இருப்பாங்க அப்படிங்கிறது விதி இருக்குது. இப்போ உள்ள கணக்குப்படி அவர்கள் தனித்து இருக்கலாம். கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இருந்தாலும் தான் தனித்து விடப்பட்டவங்கிற ஒரு மன அழுத்தம் இருக்கலாம். இன்னும் வரைக்கும் சேர்த்த செல்வங்கள் அவங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அந்த செல்வம் கிடைக்கிறதுக்கும் மக்கள் மனைவியோட வாழ்றதுக்கும் பேறு பெற்ற நிலையை கொடுக்கக்கூடியது சனி. இன்னும் முடியலை, இன்னும் தனது புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு மகர ராசிக்கு. நான் சனி பெருசுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான பலனை செய்யக்கூடிய ஆண்டு. ஏன் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சமும் குருவுடைய கடாட்சமும் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு கிடைக்கலாம்னு விதி இருக்கு. வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை தென்திட்டிக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, குருச்சேத்திரம், அங்கவே நமஸ்காரம் பண்ணிட்டு நாச்சியார் திருக்கோயில்னு ஒன்று இருக்கு, அங்கே இருக்கிற அம்மாம்பை பாருங்க. உங்களுடைய காரியங்கள்லாம் மென்மேலும் பெருகும், நன்மையே கிடைக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அண்ட் எதுல கவனமா இருக்கணும்?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மகரம் இவங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ரொம்ப மனசு வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். இப்படி அப்படி வந்து மிஸ் ஆகவே கூடாது. ஒரு மாதிரி டபுள் மைண்ட் செட் மட்டும் இருக்கவே கூடாது. Because இந்த வருடம் அவங்களுக்கு அடிக்கடி அந்த மூட் ஸ்விங்ஸ் வந்து ஏற்படும். இழந்ததை நினச்சி அவங்க லைஃப்பில் நிறைய விஷயங்கள் சொதப்பி இருப்பாங்க. சொதப்பல்கள் அதிகமாக இருக்கும், இழப்புகள் அதிகமாக இருக்கும், ஏதாவது மிஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை தவற விட்டுருப்பாங்க. இந்த விஷயங்களெல்லாம் அவங்க யோசிச்சு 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 அப்பப்போ வந்து ஒரு சேடான ஒரு விஷயத்துல போகிற மாதிரி இருக்கும், சோகத்தில் முழுகிற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நடக்கக்கூடாதுன்னா மனசு வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கணும். வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க நடக்க போகுது, ஸோ இழப்புகளை எப்படி ஈடுகட்டலாம், இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கலாம் அப்படின்றத மட்டும்தான், அதுலேருந்து எப்படி ரெக்கவர் ஆகலாம் அப்படின்றத மட்டும் தான் யோசிக்கணுமே தவிர இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு, இந்த மாதிரி ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றது மட்டும் இல்லாமல் கூட இருக்கிறவங்களும் அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபாக இருக்கட்டும், இல்லை அம்மா அப்பாவாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், அவங்களையும் சேர்த்து அந்த சோகத்தில் வந்து கூட்டி இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்பு கொடுக்கும். ஒரு பண ரீதியாகவும் சரி, பொருள் ரீதியாகவும் சரி, இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இவங்க இருக்காங்கன்னா ஸோ அது அவங்களுக்கு ஒரு நெகட்டிவான ஒரு அப்ரோச் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் ஸ்டார்டிங்லேயே அவங்க ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடணும். ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டை பிடிச்சிக்கிட்டு அவங்க தொடர்ந்து அதை டெய்லியும் அதை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டா கூட இந்த விஷயங்கள் வந்து அவங்க ரெக்கவர் ஆயிடலாம். அப்படி ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நியூ பிகினிங் இருக்குது. இழந்தது எல்லாமே மீட்டு எடுக்கிறதுக்கான ஒரு சொல்யூஷன் அவங்களுக்கு நிச்சயமாக கிடைச்சிடும். ஸோ இவங்க பஞ்சபூதம் சார்ந்த துறைகளில் எதை வந்து சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது காற்று சார்ந்த துறைகள் இவங்க சூஸ் பண்ணலாம். Communications, I T field, online business, அந்த மாதிரி ட்ராவல் ஏஜென்சிஸ், அந்த மாதிரி. அதாவது ட்ராவல் ஏஜென்சிஸ்ன்றது வேறு, ட்ராவல் வெஹிக்கிள்ஸ் சார்ந்த துறைகள் வேறு. ஸோ இந்த ஏஜென்சி சார்ந்த துறைகள், அதில் கம்யூனிகேஷன் ஃபீல்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான துறைகள் இவங்க சூஸ் பண்ணாங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
அதாவது மகர ராசி நண்பர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடம் அப்படின்னு சொல்கிறது பொதுவாகவே ஒரு குரூர கிரகம், ஒரு கெடு கிரகம், கெட்டது செய்யக்கூடிய கிரகம்.
ம்.
எப்போல்லாம் இந்த மூணு ஆறு பத்துன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் உட்காரும் பொழுது அது பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும்னா உங்களுக்கு தைரியம் வரணும். ரெண்டாவது, அந்த விஷயத்தை பற்றி நல்லா நுணுக்கமாக ஆழமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை உருவாக வேண்டும். ரெண்டாவது, எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் எவ்வளோ தடைகள் வந்தாலும் தாங்கி அதை உடச்சி ஜெயிக்கக்கூடிய மனசு ரெடி ஆகணும். It's a formation.
ம்.
இது எல்லாமே இப்போ மகரத்துக்கு சூப்பராக இருக்குது. ஏன்னா மூணாம் இடத்துல போய் சனி உட்காந்துருக்கு. என்ன பிரச்சனைனா இளைய சகோதரன் சகோதரி மூலியமாக பிரச்சனைகள் வரும், அது நம்ம பார்த்துக்க வேண்டியது.
ம்.
ரெண்டாவது, ரெண்டாம் இடத்துல ராகு போய் உட்காந்துருக்கு. நம்ம சாதாரணமாக நீ நல்லா இருக்கியம்மா அப்படின்னு கேட்டால் என்ன பார்த்து இவன் நல்லா இருக்கான்னு பார்க்குறான் கேட்குறான் பார்த்தியா அப்படின்னு சொல்லி நம்ம கம்யூனிகேஷன் ஆஃபன் மிஸ்டேக்கன். அதாவது நம்ம சொல்லக்கூடியது வேறு மாதிரி போய் கன்வே ஆகும்.
ம்.
மகர ராசி நண்பர்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வந்து ராகு போய் உட்காரும் பொழுது கண்டிப்பாக தாடைகள் அடிபடும்.
ம்.
இந்த இடம் பேசிக்கலாம், இந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்ன இழப்புகள், வீட்டில் பெரியவங்களுடைய விஷயங்கள்லாம் இழப்புகள், இதெல்லாம் கண்டிப்பாக டிஃபர். ரெண்டாவது இந்த குருவுடைய மாற்றம் கொடுக்குறதுல அது ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜஸ் பொசிஷனுக்கு போகுது. இவ்வளோ நாள் உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய கல்யாணம், குழந்தை, அண்டர்ஸ்டாண்டிங்கு, வீடு, மனைவா எல்லாமே முடிஞ்சிருக்கும்.
ம்.
இப்போ ஆறாம் இடத்துக்கு குரு போகிறான். அதனால் கடன் கட்ட வேண்டிய ஒரு நிறுவனத்தில் நீங்கள் போய் பணிபுரிகிற மாதிரி வரும். இல்லை கடன் வாங்கியிருந்தீங்கன்னா திருப்பி கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் வரும். இல்லை கடன் நீங்கள் கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பண வரவுகள் பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்களுக்கு நல்ல பண வரவுகள் வரும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஓரளவுக்கு ஓயக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரெண்டாவது டைரெக்டாக பார்வை பலத்தில் காலபுருஷனுக்கு ஏழாம் வீடு அமையுது அப்படின்னு சொன்னாவே தொழில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்போது மகர ராசி நண்பர்கள் ஒரு ஒரு நல்ல பொட்டிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு நல்ல சாரீஸ் கடை, நல்ல ஷர்ட்டிங்ஸ் அண்ட் ஷூட்டிங்ஸு, சில பேர் இந்த லேடிஸ் வேர் இதெல்லாம் வந்து லக்ஸுரி இதெல்லாம் வந்து ஆரம்பித்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக போகும்.
ம். ம்.
ஏன்னா நேரடிய பார்வையே குரு பார்வை வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கனால ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் இந்த மாதிரி விஷயங்கள்ல பெரிய ஒரு சக்ஸஸ் பொதுவாக கொடுத்துட்டுருக்கோம், which is the biggest benefit. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பார்வை பலத்தில் ஒன்பதாம் இடத்தை ஆக்டிவேட் பண்ணுது. காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு அப்படின்னா இவங்களுக்கு வரையஸ்தானம். நல்லா தூங்குவாங்கம்மா.
ம்.
இது வரைக்கும் ரெஸ்ட்டே இல்லாமல் அலைச்சல், மனசங்கடம், தேவையில்லாத பயம், ஏதோ நடந்துடும் என்னமோ நடந்துருங்கிற மாதிரி இருக்கிற பயம், அதெல்லாம் கிளியர் ஆகி கண்டிப்பாக நல்லா தூங்குவாங்க. ரெண்டாவது கண்டிப்பாக வயிற்றுல கை வைக்கும்.
ம்.
அஜீரண கோளாறுகளால் ஒரு சில பாதிப்புகள் கண்டிப்பாக. ஏன்னா குரு அந்த இடத்துக்கு வந்தான்னா அந்த இடத்த கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணுவார். அந்த இடம் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம். ஆறாம் இடம்னா வயிறு. அதனால் யாருக்கெல்லாம் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கோ பார்த்துக்கிறது நல்லது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துமே இருபதாம் தேதிக்கு அப்புறம் ஃபுல் குரு பார்வை இருக்கனால நீங்கள் பேசினாலும் அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எப்படியோ சண்டை போட்டு காரியத்தில் ஜெயிக்கிற மாதிரி, மிரட்டி ஒரு பணம் வாங்குற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு நிறைய ஆங்கிள் நல்லது பண்ணும். ஸோ மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய மூணு முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சி விஸ்வாவசு ஆண்டில் நடக்கிறதுல குருவினால ஒரு சில நல்லவைகள் நல்லவைகள் நடக்கிறது. இந்த சிம்மம் அப்படிங்கக்கூடிய வீட்டின் மூலியமாக இந்த கனெக்டன் வருது பார்த்தீங்களா, கேது. அதனால் என்னென்னா கொஞ்சம் நெஞ்சு சளி, நெஞ்சு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். ஆக்சுவலாக ராகு கேது சனி மூணுமே கெட்ட கிரகங்கள் தான்.
ம்.
ஆனால் சனி ஒரு எயிட்டி பர்சன்ட் சில விஷயங்களுக்கு உந்துதலை கொடுக்கும். இப்போ பவர் வந்து வண்டி திருப்புறோம்னு வைங்க, எக்ஸ்கலேட்டர் கொடுக்குறோன்னா உள்ள இன்ஜின் வந்து கம்பஸ்டன் ஆகாமல் இன்ஜின் ஓடாது. அப்போ கம்பஸ்டன் ஆகணும்னா அதுக்கு வந்து ஒரு எரிபொருள் தேவை.
ம்.
அந்த எரிபொருளாக இருக்கிறது சனி. அதனால் மகர ராசி நண்பர்களுக்கு நிறைய நாள். இன்னொன்று ராசிநாதனே சனி தான். அவன் போய் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கான்னா கண்டிப்பாக இடம் பெயர்ற மாதிரி வரும், பிளேஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி வரும்.
ம்.
அதெல்லாம் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ மோர் ஓவர் இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே தூக்கமின்மை. அது இப்போ நல்லா தூங்கக்கூடிய பிராப்தம்.
ம்.
எக்ஸ்ட்ரா வட்டி, கந்து வட்டி, கிரெடிட் கார்டு, இதெல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னு வைங்க, அதெல்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவாங்க, கொஞ்சம் நிம்மதிங்கிறது இருக்கும்.
ம்.
ஆனால் பார்த்துக்க வேண்டியது வயிறு, அதில் மெயினாக வந்து ஹிரண்யா சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இதில் தான் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குமே தவிர மற்றபடி மகர ராசி நபர்களுக்கு பெரிய பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
ம்.
ஸோ என்னென்னா இவங்க எதுவாக இருந்தாலும் சரி நீர் சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளில் எடுத்து வேலை செய்ய, வாட்டர் பிஸ்னஸ் பண்ணலாம், கூல்ட்ரிங்க்ஸ் பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்னா பெரிய ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், லேடிஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேர் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எது பண்ணாலும் நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
ஸோ மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ மகர ராசி நண்பர்கள் எப்படி பார்த்தாலும் எண்பது எண்பது சதவீதம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ம். Okay sir.
இந்த வழிபாடுகளில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா மதுரை திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தாங்கன்னா சரியான மாற்றம் கண்டிப்பாக உண்டு தெரியுமா.
ம். நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.